பாலிவுட் சினிமாவில் யாராவது ஒருத்தரை ஏதாவது ஒரு வருடம் டார்கெட் பண்ணுவாங்க. வந்து டார்கெட் நடந்துகிட்டு இருக்கோம். அதுவும் குறிப்பாக சவுத் இந்தியாவில் போன ஆட்களாக இருந்து அங்கே பிரபலமானாங்க அப்படின்னா அவங்கள டார்கெட் பண்ணுறது ஒரு வேலை. அது நெப்போட்டிசம், பாலிடிக்ஸ், அதை தாண்டி வந்து எப்படி இங்கே வந்து நீ வந்து கோல வச்ச முடியும், இங்கே வந்து எப்படி நீ பாப்புலர் ஆக முடியும் அப்படின்ற ஒரு வன்மம் இருந்துக்கிட்டே இருக்குது. வந்து கங்குவான்னு ஒரு படம் ரஜினி நடிக்கிற போக காலத்திலே அவருக்கே வந்து அந்த மாதிரியான பிரச்சனை நடந்திருக்குது. வந்து அவரே ஓப்பனாக சொல்லியிருக்காரு ஒரு வெற்றி விழாவில் வந்து, இங்கே இருக்கிற ஸ்டண்ட் மாஸ்டர்லாம் வந்து என்னை கருப்பேன், என் ஸ்டைலில் செய்ய விட மாட்டேன்றாங்க, மதராசி என் இதுக்கு முன்னாடி பேசுகிறாங்க, போய் அவங்க சினிமாவே வேணாம் அப்படின்னு தூக்கி போட்டு வந்த சம்பவங்கள்லாம் இருக்குது. நம்ம ஊர் டெக்னீஷியன்ஸை வந்து நடிகைகளை வந்து அவங்க கொண்டாடிடுவாங்க, ஆனால் ஹீரோக்களை கொண்டாட மாட்டாங்க. ஆனால் நடிகைகளே ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவங்கள மீறி வளர ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுங்க, கப்புனா அமைக்கிடுவாங்க. ஸ்ரீதேவி உட்பட சொல்லலாம். இதில் ஏம்மாலாம் தப்பி வந்தவங்க, ஏம்மாலாம் வந்து தர்மேந்திராவை கல்யாணம் பண்ணிக்கிறதுனால ஓகே அது மாறிடுச்சு வந்து. சரி, இப்போ என்ன சொல்ல வரையா அப்படின்னா, deepika padukone மிக சமீப காலமாக, ரொம்ப சமீப காலமாக deepika padukone மீது திட்டமிட்டு ஒரு எதிர்த்தாக்குதல் நடத்தப்படுகிறதோ நடத்துகிறார்களோ அப்படின்ற ஒரு சந்தேகம் ஏற்படுது. பல விஷயங்கள் பேசுறாங்க வந்து. ஸ்பிரிட் படத்துல தீபிகா சொன்ன முதல் ஆரம்ப விஷயம் வந்து, சம்பளம் வந்து எனக்கு வந்து ரொம்ப கம்மியா இருக்குது. ஏற்கனவே சம்பள பிரச்சனை deepika padukone நிறைய பாலிவுட்ல எல்லா நடிகைகளும் பேசிட்டு இருக்கும்பொழுது, நீங்க வந்து ஹீரோக்களுக்கு ஒரு சம்பளம், ஹீரோயினுக்கு ஒரு சம்பளம், அந்த சம்பள விகிதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப, அதாவது வந்து இவ்வளவு தூரம் இருக்குது, அது வந்து இவ்வளவு தூரம் வைங்க, நாங்களும் அந்த அளவுக்கு தான் உழைக்கிறோம், எங்க படத்தையும் போஸ்டர்ல போறீங்க, நாங்களும் ப்ரொமோஷனுக்கு வரோம், நாங்க இருக்கிறோம்னு சொல்லி தான் வந்து தேட்டருக்கு ஒரு கூட்டமே வருது, எங்களுக்கு ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, எங்க இன்ஸ்டா ஐடியா போய் பாருங்க, அவ்வளவு பேர் இருக்காங்க, ஆனா சம்பள விகிதத்துல வந்து நீங்க எப்படி பாரபட்சம் காமிக்கிறீங்க அப்படின்ற ஒரு விஷயம் அங்க பேசப்பட்டது. அதன் பிறகு என்ன ஆயிடுச்சு, ஏன் அந்த படத்துல இருந்து அவங்க விலகிட்டாங்க ஸ்பிரிட்ல இருந்து அப்படின் பொழுது, நிறைய கதாநாயகிக்கு எதிரான வசனங்கள், கதாநாயகியை மட்டமா காண்பிக்கக்கூடிய சில காட்சிகள் இருந்தனால அதை மாத்த சொன்னப்போ அந்த சந்தீப் வந்து மாத்த முடியாது அப்படின்னு சொன்ன கடுப்புன்னு இன்னொரு பக்கம் வந்து. இதெல்லாம் மீறி தீபிகா ஒரு கட்டத்துல வந்து பேசுனது என்னன்னா, இது ரெண்டும் பொய். ஆக்சுவலா என்னன்னா, நான் வந்து அந்த டைரக்டர் கிட்ட கேட்டுக்கிற ஒரே ஒரு விஷயம் வந்து, நான் 8 மணி நேரம் மட்டும்தான் வேலை பார்ப்பேன், 8 மணி நேரம் மட்டும்தான் எனக்கு ஷூட்டிங் இருக்கணும். என்ன காரணம்னா, எனக்கு வந்து குழந்தை பிறந்திருக்கு, அந்த குழந்தைய நான் பார்த்துக்கணும், அந்த குழந்தைய வந்து நான் இன்னொருத்தர்கிட்ட கொடுத்துட்டு வந்தாலும் என் மனசு பூரா அங்கதான் இருக்கும் ஒரு தாயா, அதனால வந்து நைட் ஷூட்லாம் நான் கலந்துக்க மாட்டேன். இதுல ஆரம்பிச்ச ஒரு பிரச்சனை தான் இதுதான் அங்க வந்தது. ஏன் நான் கேட்கக்கூடாதா? 8 ஹவர்ஸ்ல என்ன வேணுமோ எடுத்துக்கலாம் இல்லை? இன்னைக்கு இருக்க தொழில்நுட்பத்துல இப்போ அப்பயே இருந்தது வந்து இரவு பகலாக்குறது, பகலை இரவாக்குறது எல்லாம் இருக்குது. இன்னைக்கு இருக்கிற தொழில்நுட்பத்துல என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். 8 ஹவர்ஸ் நீங்க நான் வந்து நான் ஸ்டாப் உங்களுக்கு நடிச்சு கொடுக்குறேன் பொழுது என்னை தூக்கி வெளியே போட்டாங்க. தக்லைஃப் படம் பாம்பேல ப்ரொமோஷன் சமயத்துல இந்த கேள்வியை மணிரத்னத்துக்கிட்ட கேட்டிருப்பாங்க. இப்போ deepika padukone சொன்னதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? 8 ஹவர்ஸ் தான் ஒர்க் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னது வந்து அவர் வந்து சிரிச்சுக்கிட்டே சொல்லுவாரு, அவங்க மூலியமாவது இனிமேல் வந்து இங்கு இருப்பவர்களுக்கு ஒரு விடுவு கிடைக்கட்டும்னு வருது.
ஏன்னா அவ்வளோ அழுத்தம் இருக்கிறது. நீங்கள் வந்து ஒரு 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 நீங்கள் அதனால தான் வந்து சினிமாவில் வந்து பெண் டெக்னீஷியன்ஸ் வந்து ரொம்ப இருக்க மாட்டாங்க. நீங்கள் மன ரீதியாக அவங்க உறுதியாக இருந்தால் கூட உடல் ரீதியாக உழைப்புன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? Night and day night and day night and day இருக்காங்க. ராஜமௌலி கிட்ட இருக்காங்க, மற்றவங்க கிட்ட, சங்கர் கிட்ட இருக்காங்க, இப்போ வர இளைய தலைமுறை டைரக்டர் கிட்ட, லோகேஷ் கிட்ட எல்லாம் இருக்காங்க, ரைட்டு. ஆனால் ஒரு கட்டத்தில் அவங்க அவங்க ஒரு பிரேக் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் போய் இது பண்ணீங்க ப்ரோ, இன்னொரு அவங்களுக்கு இந்த மென்சஸ் டைம்ல இருக்கிற சமயத்தில் உடல் ரீதியாக சார்ந்து மன ரீதியான சில அழுத்தங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு விஷயம் இல்லை, காலம் மாறுது. ஆனாலும் வந்து நடிகைகளுக்கு அந்த பிரச்சனை இருக்குது. அதனால் deepika padukone மூலம் இந்த ஒரு விடிவு காலம் கிடைக்கட்டும் அப்படின்னு அவர் வந்து ஆதரவா பேசின ஒரு விஷயம். இதெல்லாம் மீறி சமீபத்துல வந்து இப்போ லேட்டஸ்டா ஒரு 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 இன்டர்வியூ ஒருத்தர் கொடுத்திருக்காரு. இந்த இன்டர்வியூவே அங்க பாலிவுட்ல என்ன பண்றாங்க, திட்டமிட்டு இந்த இன்டர்வியூ வந்து ரெடி பண்ணிருக்காங்க. இவ்வளவு காலம் பேசாத பேச வைக்காத இந்த நபரை இப்போ கொண்டு வந்து பேச வச்சிருக்காங்க. அப்படி என்ன இன்டர்வியூ அப்படின்னா, நடிகர் முகமில் இப்ராஹிம் அப்படின்றவர் வந்து பேசியிருக்காரு. யார் இந்த முகமில் இப்ராஹிம் அப்படின்னா, இவர் என்ன சொல்றாரு, 2000ல நான் வந்து பாம்பேக்கு ஒரு மாடலாக இங்க வந்த வாய்ப்பு தேடி மாடலாக வந்தேன். என்னுடைய கொலிக்கு வந்து தீபிகா, அவங்களும் மாடலா வந்தாங்க. இங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு நட்பு இருந்தது. அந்த நட்பு ஒரு காதலா மாறிச்சு. காதல் வந்து எப்படி ஆயிடுச்சுன்னா, ஒரே அப்பார்ட்மெண்ட்ல நாங்க ரெண்டு பேரும் தங்குற அளவுக்கு ஆயிடுச்சு வந்து. அப்புறம் நாங்க ரெண்டு பேருமே வந்து மாடலிங்ல வந்து போராடிக்கிட்டு இருக்கோம். ரெண்டு பேருமே வாய்ப்புக்காக வந்து தேடிக்கிட்டு இருக்கோம். 2000ல பெரிய வாய்ப்பு கிடைக்கல. ஒண்ணு கேட்டா தீபிகாவை தாண்டி எனக்கு நிறைய வாய்ப்பு கிடைக்குது. நிறைய மேகசின்ல என்னுடைய அட்டை படங்கள்லாம் வருது. அந்த சமயத்துல ஒரு மகிழ்ச்சியா ஒரு லிவிங் டுகெதர் மாதிரி நாங்க இருந்துகிட்டு இருக்கோம். அப்ப என்னன்னா, இந்த பாம்பேக்கு எங்கேயாவது வெளியே சுத்தி பார்க்க போனா ரிக்ஷாவில போவோம். நாங்க ரிக்ஷாவில போவோம். போக ஆரம்பிச்சு எங்களை ஒன்றும் அவ்வளோ பெருசா தெரியாது. அப்புறம் என்னுடைய வருமானம் கொஞ்சம் கொஞ்சம் ஏற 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 ரிக்ஷா போயிட்டு இருந்தா நல்லா இருக்கு, டாக்ஸில போவோம்னு டாக்ஸில போக ஆரம்பிச்சோம். நிறைய ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட ஆரம்பிச்சோம், ஜாலியாக சுத்த ஆரம்பிச்சோம். திடீர்னு ஒரு தீபிகாவுக்கு வந்து ஒரு பிரேக் கிடைச்சது. மாடல்ல இருந்து நடிகையா மாறினாங்க. நடிகையா மாறினோடனே பட பட படபடன்னு அவங்களுடைய உயரம் அதிகமாச்சு. அதிகமானோடனே ஆட்டோமேட்டிக்கா என்னை கட் பண்ண ஆரம்பிச்சாங்க. என் போனை அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. என்னை ஒட்டு மொத்தமா நிராகரிச்சாங்க. அதை பத்தி நான் கவலையே படல. இது சினிமாவிலும் மாடலிங்லும் இது உண்டு, அது ஒண்ணுமே பண்ண முடியாது. அதை நான் ஒரு பெரிய மன உளைச்சலை எடுத்துக்கல. ஆனா அதே சமயத்துல நானும் போராடி இன்னைக்கு ஒரு நடிகரா நான் வந்திருக்கிறேன். இதுதான் தீபிகா படுகோனையோட உண்மையான முகம். அதே சமயத்துல அவருடைய தந்தை வந்து உங்களுக்கு தெரியும், அவர்கிட்ட நான் பேசியிருக்கேன், ஒரு அருமையான ஜென்யூன் பர்சன், அவர் நல்ல ஒரு மனிதர் அப்படின்னு. ஆக்சுவலாக நீங்க தீபிகாவை பார்த்தீங்கன்னா கர்நாடகா பெங்களூரை சேர்ந்தவராக இருந்தாலும் பிறந்தது வந்து டென்மார்க்ல. அவங்க அப்பா வந்து ஒரு பேட்மிண்டன் பிளேயர் வந்து பிரகாஷ் படுகோனே, பிரபலமானவர். அவர் டென்மார்க்ல இருக்கும் பொழுதுதான் deepika padukone பிறந்தாங்க. ஒரு வயசுல தான் அவங்க பெங்களூர்ல வந்து செட்டில் ஆகுறாங்க. இந்த பெங்களூர்ல வந்து செட்டில் ஆகும்போது தான் தீபிகாவுக்கும் அந்த பேட்மிண்டன் கற்றுக் கொடுக்குறாங்க. கற்றுக் கொடுத்து இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் லெவலில் ஒரு முக்கியமான பிளேயர். ஆனால் தீபிகாவுக்கு ஒட்டுமொத்தமாக வந்து மாடலிங் சினிமா மேலே ஒரு பெரிய ஆசை. அந்த ஆசையோடைய வெளிப்பாடு தான் அவங்க வந்து நிறைய தேட ஆரம்பிக்கிறாங்க, மாடலிங்லாம் போக ஆரம்பிக்கிறாங்க. ஒரு சாதாரண வீட்டு பெண்ணாக தான் வந்து இருக்காங்க வந்து. இதெல்லாம் மீறி அவங்களுக்கு கன்னட படம் ஒன்று, ஐஸ்வர்யான்னு ஒரு கன்னட படம், அதுதான் முதல் என்ட்ரி.
அதில் தான் கிடைக்குது. அந்த கன்னட படம் தான் பாலிவுட் அப்படி பார்க்க வைக்குது. பாலிவுட்டில் அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்க ஆரம்பிக்குது. அப்படி கிடைக்கும் போது தான் ஓம் சாந்தி ஓம் படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அப்போதான் ஒட்டுமொத்தமாக தீபிகா தீபிகான்னு தெரிய வருது. அங்கிருந்தே தீபிகாவுக்கு வந்து ஒரு சவுத் இந்தியன் அப்படின்ற ஒரு பாலிடிக்ஸ் தொடங்கிருச்சு அப்படின்னு ஒரு சினிமா விமர்சகர், இந்தியை சேர்ந்த சினிமா விமர்சகர் எழுதியிருக்கார். அங்கிருந்தே தொடங்கிருச்சு, ஆனா விடல. அந்த பாலிடிக்ஸ் சமாளிக்கிறதுக்கு தான் ரன்பீர் கபூரை அவர் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. உங்களுக்கு ஒரு சப்போர்ட் வேணும் இல்லைங்களா? ஸ்ரீதேவிக்கு ஒரு போனி கபூர், அனில் கபூர் மாதிரி இவங்களுக்கு அது வேணும். ஏன்னா ஆரம்ப காலத்தில் ரஜினி நடிக்க போன போதே அமிதாப் தான் பேக் ட்ராப்ல நின்னாரு. அமிதாப் அப்படி நின்ன உடனே தான் எல்லாரும் அலறி ஓடினாங்க. அமிதாப்லாம் இல்லைன்னா ரஜினி அப்பயே வந்து அமிச்சிட்டு இருப்பாங்க. கமலஹாசனுக்கே வந்து பெரிய இந்தியில ஷைன் பண்ண முடியாத காரணம் என்னன்னா அங்க இருக்கிற பாலிடிக்ஸ் தான். அப்படிதான் இவங்க திருமணம் பண்ணாங்க. திருமணம் பண்ணி படங்கள் மடமடன் நடந்துட்டு வந்த போது தீபிகா மீது திட்டமிட்டோ அல்ல திட்டமிடாமலோ நடந்த பெரும் தாக்குதல் நீங்களாம் உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. பத்மாவதினு ஒரு படம். அந்த படம் நடிச்சிட்டு இருக்கும்போது இந்த ராஜ்புத் அப்படின்னு நார்த்தில் இருக்கிற ஒரு கம்யூனிட்டி, அது எப்படி எங்க ராஜ்புத் கம்யூனிட்டியை சேர்ந்த பெண்களை மிக கேவலமா இழிவுபடுத்தி இந்த படத்தை நீங்க எடுத்துட்டு வரீங்க, நாங்க விட மாட்டோம்னு பெரும் கலவரம்லாம் நடந்தது. ராஜஸ்தான்ல இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு செட்டு போட்டு எடுத்துட்டு இருக்கும்போது ஒரு கும்பல் சர்ற மாதிரியா, அதாவது காட்டு கத்தல் கத்திட்டு வந்து செட்டெல்லாம் பிரிச்சு அடிச்சு மேய்ஞ்சி அங்க இருக்கிற லைட் மேன்லாம் அடிச்சு இந்த ஆர்டிஸ்ட்லாம் காப்பாத்தி அனுப்புனா போதும்னு ஒரு கார்ல போட்டு அமுச்சு விட்டாங்க. வந்து நீங்க கர்நாடகாவில் KS ரவிக்குமாரோடைய ஒரு படம் நடந்துட்டு இருக்கும்போது அது மாதிரி தான் காவிரி பிரச்சனை நடந்துட்டு போது மைசூர்ல கட்டப்பாறைலாம் தூக்கின்னு வந்துட்டாங்க. வந்து ஒரு நடிகருடைய காலில் கட்டப்பாறையை உள்ள இறக்கிட்டாங்க. அதை விட மோசமான ஒரு சம்பவம் வந்து ஒரு கட்டத்தில் அந்த ராஜ்புத் சமூகத்தை சேர்ந்த ஒரு நபர் என்ன சொல்றாரு, நீங்க வந்து தீபிகா படுகோனுடைய சிரசை கொண்டு வந்தால் உங்களுக்கு 5 கோடி ரூபாய் பரிசு தரேன் அப்படின்றாரு. என்னையா காரணம் அப்படின்னா, எங்க சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண் வந்து பல ஆண்கள் முன்னாடிலாம் அப்படிலாம் நடனம் ஆட மாட்டாங்க. அப்படி ஒரு காட்சி இந்த படத்துல இருக்குது, பத்மாவதி படத்துல. இந்த டைரக்டருக்கு வரலாறு தெரியுமா தெரியாதா? நார்த்ல நாங்க வந்து ஒரு முக்கியமான ஒரு கம்யூனிட்டி, சமூகம், எங்களை நீங்க இழிவுபடுத்துறீங்க, எங்களுடைய பெண்களை இழிவுபடுத்துறீங்க. இந்த deepika padukone ஒரு கர்நாடகாவை சேர்ந்தவர், இவருக்கு என்ன தெரியும் அந்த வரலாறு? வரலாறு தெரிஞ்சுட்டு வந்து நடிச்சிருக்கணும். ஒரு டைரக்டர் சொல்றதெல்லாம் கண்ண முடியும்னு நீ செஞ்சிட முடியுமா அப்படின்னு. இன்னொருத்தர் வந்து அதே இது வந்து இன்னொருத்தர் என்ன சொல்றாருன்னா, எப்படி வந்து ராமாயணத்துல சூர்பனகையோடைய மூக்கை வந்து அறுத்தாங்களோ அதே போல தீபிகாவோட மூக்கை நான் அறுக்க போறேன் அப்படின்னு பெரும் விஷயம் ஆயிடுச்சு. ஒரு கட்டத்துல சென்சார் போர்டுக்கு என்ன பண்றாங்க, ரத்தத்துல கையெழுத்து எழுதி கடிதம் அனுப்புறாங்க. ஊபி முதல்வர் வந்து இதுக்கு வந்து இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணா ஊபியில வந்து ஒரு பெரிய கலவரம்லாம் ஏற்படும் சொன்னாங்க. வந்து இது இல்லைன்னா இது ஒரு கட்டத்துக்கு அப்புறம் என்ன விவாதமா பேசப்படுதுன்னா, இது தீபிகா உள்ள வந்த பிறகுதான் இந்த விஷயம் பூதாகரமா ஆகுனுச்சு. ஏன்னா தீபிகா வந்து இன்னொரு கம்யூனிட்டி சேர்ந்தவர்கள், அதாவது கர்நாடகாவிலே அந்த அந்த ராஜ்புத் சமூகம் இருக்குது, பெரிய மெஜாரிட்டி அளவுல மைனரா தான் இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு எதிரான ஒரு கம்யூனிட்டி சேர்ந்தவங்க இவங்க. உள்ள வந்த பிறகு அதுவும் ஒரு காரணமா சவுத் இந்தியாவில வந்து இப்படியாப்பட்ட ஒரு படத்தை நடிக்கிறாங்களே அப்படின்ற ஒரு கடுப்பும் சேர்ந்துருச்சு அப்படின்ட்டு ஒட்டுமொத்தமா எல்லாருடைய இதுவும் அங்க எதிர்ப்பா மாறுச்சு.
அதெல்லாம் மீறி தன்னுடைய கணவர் தனக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருந்தாலும் இந்த சமூகம் இப்படி நீ சவுத்து, நீ நார்த்து, நீ வெஸ்ட்டு, நீ ஈஸ்ட்டுன்னு பிரித்து பார்க்கறது தீபிகாவுக்கு ஒரு பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்திருக்கு. நீங்கள் sandeep reddy vangaவே பார்த்தீங்கன்னா சவுத்து ஆந்திராக்காரர் தானே வந்து, அவரே என்னை புரிஞ்சிக்கலையே இந்த ஸ்பிரிட்ன்ற படத்தில் அவரே என்னென்னோ காரணம்லாம் சொல்லி ஒரு கட்டத்தில் என்ன சொன்னார், deepika padukone என்னுடைய கதையை பூரா வந்து ஊர் பூரா சொல்லிட்டு வந்துட்டாங்க, நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல, அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்க போறேன் அப்படின்னு சொன்னதெல்லாம் திட்டமிட்டு போய் அந்த கதையை வந்து நான் எங்க போய் சொல்லுவேன், நான் அந்த கதை ஒரே ஒரு கதை தான், அது நான் எங்கேயுமே அந்த கதையை பதிவு விடவே இல்லை அப்படின்ற ஒரு விஷயம். இப்ப அவருடைய முன்னாள் காதலரை வச்சு ஒரு இன்டர்வியூ கொடுத்து ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்க அப்படின் பொழுதுதான் இங்க சவுத்துல இருந்து தீபிகாவுக்கு ஒரு பெரிய சப்போர்ட் கொடுக்க வேண்டும். ஒரு நடிகையா, ஒரு பெண்ணா நீங்க எப்படி ஒரு ஒற்றுமையை காட்டுறீங்க, அதுமாதிரி நம்முடைய ஒற்றுமையை காட்டி வேணாம். அங்க இங்க பாத்தீங்கன்னா நீங்க வந்து கன்னடத்துல மன்னிப்பு கேளு, தெலுங்குல வந்து குட்டிக்காரனாடி, மலையாளத்துல வந்து மண்டி போடு அப்படின்னு இங்க இருக்கிற பிரச்சனை ஒரு பக்கம் இருக்குது. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா சிவராஜ்குமார் திரைக்கு வந்து 40 வருஷம் ஆச்சு. கமலஹாசன் ஒரு அருமையான ஒரு வாழ்த்து கன்னடத்துல பேசி, நான் மறுபடியும் சொல்றேன், ராஜ்குமார் என்னுடைய அண்ணன், சிவராஜ்குமார் சிவான்னா என்னை வந்து சித்தப்பாவாக தான் பார்க்குறார், அந்த ஒரு சித்தப்பாவாக அவருக்கு ஒரு வாழ்த்து சொல்றேன்னு கன்னடத்தில் பேசி இது பண்ணியிருக்காரு. ஆனால் கமல் அந்த இடத்துல எந்த இடத்துல இதுவாக கூடாது. இதே கன்னடத்தில் பேசி ஒரு மன்னிப்பு கேட்டிருந்தா அந்த படத்தை விட்டுருப்பாங்கல்ல, ஆனால் அதை விட மாட்டேன், அது வேற இது வேற அப்படின்னும் பொழுது தீபிகா படுகோனுக்கு எதிராக இந்த நார்த் இந்தியன் வடக்கில் பண்ணக்கூடிய அந்த பாலிடிக்ஸை சவுத்தில் இருக்க அந்த சினிமா நட்சத்திரங்கள், சினிமாக்காரர்கள் எந்த அளவு ஆதரவு தருவார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.